தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் விஜய் பரப்புரையை ஆரம்பித்துள்ளார். மக்கள் அதிகளவில் திரண்டுள்ளனர். திரையில் பார்த்த கலைஞர் தெருவுக்கு வருகிறார் என்பதால் விஜய் பார்க்க மக்கள் வந்துள்ளனர். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தபோது எம்ஜிஆர் சிவாஜி வருகிறார் என மணிக்கணக்கில் காத்திருந்து நின்றிருக்கின்றோம். நடிகர் வந்தால் கூட்டம் வரத்தான் செய்யும். சகோதரர் அஜித் வந்திருந்தால் இதைவிடவும் கூட்டம் வரும். ரஜினி வந்திருந்தாலும் இதை தாண்டி கூட்டம் வரும். நயன்தாராவை இறக்கிவிட்டால் இதைவிட 2 மடங்கு கூட்டம் வரும். நீங்கள் கூட்டத்தை பார்க்காதீர்கள், கொள்கையை பாருங்கள். இல்லையென்றால் உருப்படாது.